ஒரு ஆளை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆ மச்சான், எங்க போறீங்க?
ஒரு இடம் வரைக்கும் போகணும்.
ஆ, நாங்களும் வரோம்.
இல்லை, நீங்க எங்க இருங்க.
ஆ,
என்னை கொண்டு வந்ததுக்கப்புறம் போனா போதும்.
கொண்டு வந்துட்டா?
இல்லை, நான் வந்ததுக்கப்புறம் போங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆ, ரொம்ப லேட் பண்ணாதீங்க, வீட்டுக்கு போயிட்டு நிறைய வேலை இருக்கு. ஏ வசுமதி, அந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு வந்துரு.
கொஞ்சம் தானே குடிச்சிங்க.
மீதி நீ குடிச்சுக்கோ. நான் போட்டா?
பாருங்க, ஏதாவது மறந்துட்டீங்களா?
இல்ல.
ஞாபகம் மறதி இப்ப கொஞ்சம் அதிகம்தான். பாருங்க, இது என்னன்னு பாருங்க, உங்க செயின் மோதிரம்.
ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது கூப்பிடக்கூடாதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நான். அதை நீ உன் கையிலேயே வச்சுக்கோ.
டேய், அங்க பாரு, ஒருத்தன் படுத்திருக்கான்.
என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
ஃபிக்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஓரமா படுக்க வைக்கலாம். பாத்து பாத்து, தூக்கு தூக்கு தூக்கு.
ஆஹா, தூக்கு தூக்கு தூக்கு.
அப்படிதான் அப்படிதான், மெதுவா
ஆ உட்காரு.
வா, வண்டி எடு. வா வா வா,
ஆ, இல்ல நம்ம தலையில கெட்டுருவாங்க. ஆ, வண்டி எடு.
சீக்கிரம் போ,
ஏறா ஏறா,
ஸ்டார்ட் பண்ணு, சீக்கிரம் போ.
எடு எடு, வண்டி எடுறா.
உடம்பு சரியாத மாதிரி நடிச்சதுனால டிரைவர்கிட்ட அடி வாங்காம தப்பிச்சுக்கிட்டோம். பிரைவேட் பஸ்காரங்களை கையெடுத்து கும்பிடணும். அவங்களா இருந்திருந்தா இந்நேரம் கை காலு எதுவுமே பாக்கி இருந்திருக்காது. கடவுளே, நான் பாக்குறது கனவா?
கடவுளே, இன்னும் சாகலையா? என்ன ஏமாத்துறியா?
என்ன வேலை நீங்க பண்ணீங்க? தண்ணி மட்டும் இருந்திருந்தா இந்நேரம் நீங்க செத்து போயிருப்பீங்க.
சாகிறதுக்காக தான் நான் இங்க குதிச்சேன்.
அப்ப நீங்க தற்கொலை பண்ணிக்க தான் வந்தீங்களா?
அப்படின்னா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
எனக்கு ஒன்னும் நஷ்டம் இல்ல. வெயில் காலத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டு குதிச்சு ஏமாற வேண்டிய அவசியம் இல்லையே. மழை சீசன் வரப்போகுது, அப்ப நிறைய தண்ணி இருக்கும், அப்ப தற்கொலை பண்ணலாமே.
சீசன் பார்த்தா ஆளுங்க தற்கொலை பண்ணுவாங்க.
அதெல்லாம் போட்டு உன் பேர் என்ன?
சூரியன்.
சூரியன் எதுக்கு மத்தியான நேரத்துல அஸ்தமனம் ஆக போன?
அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுமா?
வேண்டாம். தற்கொலை பண்றது கோழைங்க தான். என்ன பிரச்சனை இருந்தாலும் தைரியமா அதை ஃபேஸ் பண்ணணும்.
நீங்க எந்த ஊரா?
இங்க இருந்து 10-15 கிலோமீட்டர் தூரம் தான். சைதாப்பேட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, கேள்விப்பட்டதே இல்ல.
எங்க வீடு?
10-60 கிலோமீட்டர் தொலைவுல தான். என்னடா இது தொல்லையா போச்சு பாரு, நான் கடுப்பாயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
எனக்கு கிட்டத்தட்ட அதே சூழ்நிலை தான். உண்மையை சொல்லணும்னா தற்கொலை பண்ணிக்க தான் வந்தேன். சாகிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பேசினா யார் பிரச்சனையா தீரும்ல?
இல்ல, யாருக்கிட்ட பேசினாலும் என் இதயத்துல இருக்க நெருப்பு அணையாது.
அப்ப நீ கண்டிப்பா தற்கொலை தான் பண்ணிக்க போறியா?
ஆமா, நாளைக்கு சூரிய உதயம் பார்க்க இந்த சூரியன் இருக்க மாட்டா, இருக்க கூடாது.
அப்படின்னா நான் ஒரு விஷயம் கேட்கட்டா?
என்ன
தற்கொலை பண்ணி அந்த ஆத்மாவுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கிறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
புண்ணியமா?
வா சொல்றேன். சாக போறது கன்ஃபார்ம்னா சில பேர் கண்ணை கொடுக்குறாங்கல்ல, சில பேர் கிட்னி கொடுக்குறாங்க.
ஓ, அப்போ உனக்கு என்னோட கண்ணு கிட்னி வேணும்ல?
ஐயோ அது வேண்டாம்.
அப்புறம்?
சூரியன் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்.
இல்ல, அது மட்டும் என்கிட்ட கேட்கவே கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு போதும். அதுக்கப்புறம் நீ நினைச்ச இடத்துல நினைச்ச நேரத்துல தற்கொலை பண்ணிக்கோ.
உனக்கு என்ன பைத்தியமா? கொஞ்ச நாள் நான் உயிரோட இருந்தா உனக்கு என்ன பிரயோஜனம் சொல்லு?
காரணம் இருக்கு. LIC கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கியானா?
அதுல பாலிசி எடுத்திருக்கியா?
உன்னோட பேர் என்ன?
சந்திரபவன் கோவிந்தன்.
சந்திரபவன் கோவிந்தன். இங்க இருந்து ஒழுங்கா போயிடு. நான் இல்ல சில பாலிசியும் எடுக்கல, பாலிசி எடுக்க விருப்பமும் இல்ல.
ஒரு நிமிஷம், கடவுள் அருளால நான் சொல்றத கொஞ்சம் கேளு. சூரியன் மனசு வச்சா என் மானம் அந்தஸ்து என் குடும்பமும் தப்பிச்சிரும். இங்க பாரு, இந்த கைய காலா நினைச்சு நான் கும்பிடுறேன். ஒரு அப்பாவோட வேண்டுதலா நினைச்சுக்கோ. நான் ரொம்ப நாள் உன்னை தொந்தரவு பண்ணல. நீ தற்கொலை பண்ணணுன்றப்போ என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா போதும். இதை விட நிறைய தண்ணி, ஆழம், பாறை எல்லாமே இருக்கிற கிராமம் எங்களோடது.
நான் இப்ப என்ன செய்யணும்?
எல்லாம் நான் விவரமா சொல்றேன்.
சரி, என்னால உன் குடும்பத்துக்கு நல்லது வரணும்னா வரட்டும்.
அப்படின்னா வா, சாயந்தரம் விளக்கேத்துறதுக்குள்ள நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம். வா.
ஆ
വർണ്ണന്റെ തിരുവൂടലെന്നോടെ അരികിൽ വന്നെപ്പോഴും കാണാകേണം. കൃഷ്ണ ഹരേ ജയ കൃഷ്ണ ഹരേ ജയ കൃഷ്ണ ഹരേ.
ஏய், இது என்ன பெரிய கதையா போச்சு? இப்போ வரேன்னு சொல்லிட்டு போன ஆளு தான். நேரம் என்ன ஆச்சுன்னு தெரியுமா? உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியுமா? மச்சான் எங்க போனாருன்னு சொன்னாரா என்ன? இது என்ன இவருக்கு வாக்மேன் பைத்தியம் பிடிச்சிருச்சா? தூங்கும் போதும் காதுல மாட்டிக்கிட்டு இருக்காரு. பா
ஆ
போதும், எந்திரிங்க போலாம்.
இருந்துட்டு நாளைக்கு போனா போதாதா மாமா?
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க இருக்கலாம்.
படிக்க போக வேண்டாமா? எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா இங்க வந்து?
இன்னைக்கு நீ போக வேணாம் மாதவா.
அதாவது
அவர் சொல்லிட்டு தானே போனாரு. அவர் வந்த உடனே போலாம். எல்லாரும் உள்ள போங்க.
ஆ, நீ காதுல வச்சுக்கப்பா.
ஆ, தோ அப்பா வந்துட்டாரு.
ஆ, நிறுத்துப்பா, இறங்கு. இதான் என் வீடு.
யார் அது கூட?
தெரியல.
ஆ
ஆ வா.
யார் மச்சான் இது?
இது சூரியன், என் கூட படிச்ச என் ஃப்ரெண்டோட பையன்.
ஆ ஓ,
இது என்னோட மச்சான் மாதவன்.
ஹலோ.
ஹலோ, நான் எல்ஐசியில் வேலை பார்க்குறேன்.
ஆ ஆ
இது என்னோட ஒய்ஃபு தேவகி.
வணக்கம்.
இது என் தங்கச்சி வசுமதி.
ஆ ஆ
என்னோட ஒய்ஃப் தான்.
இது சுமங்கலா.
ஆ, இது மச்சானோட பெரிய பொண்ணு, இவன் சின்னவன் கிச்சு.
ஆ
I am Krishna Kumar.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து
சூரியன் எழுத்தாளர், கதை எழுதுறாரு.
வீட்டு பத்திரம் எழுதுறாரா?
ஆ இல்ல, கதை எழுதுறாரு.
ஓ,
மச்சானோட அப்பா கொஞ்சம்.
ஆ
நானும் கதையெல்லாம் எழுதியிருக்கேன். காலேஜ் மேகசின்லாம் வந்திருக்கு வித் போட்டோவோட.
இப்ப எங்கேயே வந்தீங்க?
இல்ல,
சினிமாவுக்கு கதை எழுதுறதுக்கு அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அமைதியா உட்காந்து எழுதுறதுக்கு அமைதியான ஒரு இடம் வேணும்னு கேட்டாரு. உடனே நான் கூப்பிட்டு வந்தேன்.
நிற தீபம் தான் சகுனம். நல்ல கதை எழுதுவீங்கிறது உறுதி.
அப்ப கொஞ்ச நாளைக்கு இங்க இருப்பீங்களா?
எவ்வளோ நாள் இன்னும் முடிவு பண்ணல.
நீங்க வீக்லிலெல்லாம் கதை எழுதுவீங்களா?
பின்ன வீக்லி மேகசின் எல்லாத்துலயும் எழுதுறாரு இல்ல சூரியன்?
ஆ
வீக்லில சூரியதாசன் தான் பேர் கொடுப்பீங்களா?
அது
அந்த சூரியதாஸ் தான் இந்த சூரியதாஸ், இந்த சூரியதாஸ் தான் அந்த சூரியதாஸ். இவன் எப்ப பார்த்தாலும் கதை படிச்சுக்கிட்டு இருப்பா.
ஆ
இவன் சினிமா பிடிச்ச ஆளு. வா நம்ம ரூமுக்கு போலாம். அப்பா பெரிய ஆர்டிஸ்ட் தான், ஆனா எனக்கு வாய்ப்பே கிடைக்கல.
முகத்தை பார்த்தாலே தெரியுது நல்ல குடும்பத்து பையன்னு.
காசும் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பாலிசி கேட்டு பார்ப்போம்.
ம் ஆ
மச்சான் ஒரு நிமிஷம்,
சூரியன் மேல போ, நான் வரேன்.
ஆ சரி.
ஒரு சந்தேகம் கேட்கணும்.
சந்தேகம்லாம் ஒண்ணு வேண்டாம், அவர் கதை எழுதுறவர் தான். இல்லாம சாக போனவனையா புடிச்சிட்டு வந்து நான் நிக்க வச்சிருக்கேன்.
அது இல்லை மச்சான், அந்த ஆளு பாலிசி எடுத்திருக்காரான்னு தெரிஞ்சுக்கதான்.
அதெல்லாம் நான் எடுக்க வைக்கிறேன், உன்கிட்டயே எடுக்கிறேன்.
அப்படின்னா நான் இன்னைக்கு போகல, அதை அப்புறம் முடிவு பண்ணுவோம்.
எப்ப போற? ஐயோ, கதை எழுதுற பேப்பர் இருக்கா?
பேப்பர் இருக்கு. சிறுகதை, நாவல், கவிதை, கணக்கு எது வேணாலும் எழுதலாம். எவ்வளோ வேணும்?
அது இப்போ
ஒரு பண்டல் எடுக்கட்டுமா?
அப்படின்னா அதே கொடுங்க.
பார்த்து மூடுறா. என்ன விலைன்னு தெரியுமா? வாங்க, என்ன விஷயமா வந்தீங்க? வேற அட்வொகேட்டை ஏற்பாடு பண்ணிருக்கீங்கல்ல? என் கூட சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
யார் கூடயும் சண்டை போடணும்னு இல்லை, வேற வழி இல்லாம தான்.
வேண்டாம் வேண்டாம், அப்பாவி மாதிரி நடிக்காதீங்க. சண்டைன்னு வந்துட்டா ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டான் இந்த மூசா குட்டி.
எனக்கு பிடிவாதம் ஒன்றும் கிடையாது. குடும்ப பொருள் ஜப்தி ஆகி போயிடக்கூடாது, அதை சேவ் பண்ணணும், அவ்வளவுதான்.
என்ன வேணாலும் பண்ணிக்க. உங்க வக்கீலோட ஸ்டே ஆர்டர் எல்லாம் என் வக்கீல வச்சு எப்படி நான் உடைக்கிறேன்னு பாத்துக்கிட்டே இருங்க. வாடா.
ம்.
புறானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
பெருசா அப்படி ஒன்றும் இல்ல. அப்புறம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்.
என்ன இருந்தாலும் நம்மள மாதிரி கலைஞர்களுக்கு புறானால தனி பாசம்தான். புறாக்கள் சிறகு விரிச்சு அழகா பறக்கறத பாக்கறப்போ ஒரு சந்தோஷம், மனசு நிம்மதி. அப்புறம் எப்பாவது கொஞ்சம் ரகசியமா சாராயம் கிடைச்சதுன்னா புறாவை சாகடிச்சு ஃப்ரையும் பண்ணலாம். என்ன பாக்குறீங்க? இதான் என் ஆரோக்கியத்தோட ரகசியம். இந்த விஷயம் இந்த வீட்டுல ஒரு ஈக்கு கூட தெரியாது. சிகரெட் வச்சிருக்கியா?
நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன்.
<laughs> அது என் மேல உள்ள மரியாதை நினைக்கிறேன். எனக்கு அப்படியெல்லாம் வித்தியாசம் கிடையாது. கோவிந்தா மாதிரி பழைய ஆளு கிடையாது. I am 70 years young.
நான் சொல்றது உண்மைதான்.
அப்போ என்னதான் பிடிக்கும்? சரக்கா பொம்பளையா?
இதுலயும் கிடையாது.
நீ என்னத்த பெருசா கதை எழுதி கிழிக்க போற?
டீ எடுத்துக்கோங்க.
Thank you.
சக்கரை போட்டிருக்கல்ல, வயசானவனுக்கு தர்ற மாதிரி எனக்கு கொடுக்க கூடாது.
போடாம
உங்க அப்பனை கொடு.
அப்பா இங்க இல்லையே.
எங்க போயிருக்கான்?
சக்கரை சாப்பிட்டுட்டு அன்னைக்கு மாதிரி ஹாஸ்பிட்டல் போறதுக்கா? ஒரு கதை எழுத எத்தனை நாள் எடுக்கும்?
அது அப்படி கரெக்டா சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு நேரம்.
இப்ப எழுதுற கதை எப்ப முடியும்?
இந்த கதை எப்ப வேணா முடியலாம்.
ஃபைட் இருக்கா?
கதை இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன், எதுவும் சொல்ல முடியாது.
எதுக்கு நீங்க எல்லாரும் இப்படி சூரியனை சுத்தி நின்னுகிட்டே இருக்கீங்க? நிம்மதியா உட்காந்து கதை எழுத வந்த ஆள் அவரு. ஒவ்வொன்னா கேட்டு அவரோட நிம்மதியை நீங்க கெடுக்க கூடாது.
ஏய், அதான் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
உங்களையும் சேர்த்து தான் நான் சொல்றது. சும்மா சிரிச்சுக்கிட்டு இருக்காம காருக்குள்ள இருக்கிற பொருள் எல்லாம் எடுத்துட்டு போய் சூரியனோட ரூம்ல வைங்க. நீ வா சூரியன்.
பூதம் விளக்க காக்குற மாதிரி கொண்டு போறான். ஜாக்கிரதையா கொண்டு போ. பெருசா கதை எழுதுறாராம் கதை.
பாரு, இன்னைக்கு டேட்டு 18. ஒவ்வொரு நாளும் முடியும் போதும் அந்த டேட் அப்படியே கிழிச்சு போட்டுரு.
அது எதுக்கு?
இனி இருக்கிற ஒவ்வொரு நாளும் எண்ணப்பட்டது தானே.
தேவையில்லாம என்ன டென்ஷன் ஆக்கி பார்க்காத. தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறவன தூக்கில போடுற மாதிரி.
அது எப்படி எனக்கு தெரியும்?
கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏ, உண்மையை சொல்லு, நீ ஒன்னும் கொலகாரம் இல்லையே?
இருந்தா
இல்ல நமக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட் முடியறதுக்கு முன்னாடி போலீஸ் உன்னை தேடி வந்தா என்ன பண்றது? ஏன் இப்படி பாக்குற? போலீஸ் வருமா?
பயப்படாத, என்ன தேடி இந்த உலகத்துல யாரும் வரமாட்டானுங்க.
அப்படி வந்தா
வரமாட்டாங்கன்னு சொல்றேன்ல.
கோவப்படாத, ஒரு மன நிம்மதிக்காக தான் கேட்டேன். பாரு, உனக்கு தேவையான அளவுக்கு Dress இதுல இருக்கு. பேனா, பேப்பர், Dress எல்லாம் சேர்த்து ஒரு 5000 ரூபாய் செலவாயிடுச்சு. இனி கதை எழுத ஆரம்பிச்சிரு.
கதை எழுதுறதா?
சும்மா நாய் வேஷம் போட்டா கத்தாம இருக்க முடியுமா? இங்க யாருக்கும் எந்த சந்தேகமும் வராத மாதிரி நடந்துக்கோ. சரி, நான் வரட்டா?
நேரம் வரும்போது உன்னோட நிஜ கதையை சொல்றேன்னு சொன்னியே.
சொல்றேன், முதல்ல உங்க மேல ஒரு நம்பிக்கை வரட்டும்.
சரி, நல்ல நம்பிக்கை வந்தவொன்னு சொல்லு.
ம்.
அப்புறம் இன்னொரு விஷயம்,
நீ இந்த இடத்த தவிர வெளியே ஜாஸ்தி சுத்தி திரிய வேண்டாம், யாருகிட்டயும் நெருங்கி பழகவும் வேண்டாம். குறிப்பா கீழே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, வாலிப கிழவன், அவர்கிட்ட கொஞ்சம் கூட வேணாம். அதான் உங்க அப்பன். அதான் நீ சொல்ல வந்த?
<laughs>